ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. First நம்மளுடைய வெண்ணிலாவுடைய மாமாவுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். விஜய் டிவியில் ஒரு புதிய சீரியல் கமிட் ஆயிருக்கேன்ட்டு. ஆனால் லீட் ரோல்ங்கிறாரு, அதாவது ஹீரோ ஹீரோயின்ஸ்க்கு அப்பா, அது மாதிரி முக்கியமான ரோல்னு நினைக்கிறேன். ரொம்ப தூரம் அவர் ட்ராவல் ஆகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். எனிவேஸ் அவருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அதே மாதிரி ஐயனார் துணையிலையுமே பார்த்திங்கன்னா பாண்டியனோட மாமனாராக வர மாதிரி முன்னாடி ஒருக்கா சொன்னார். பட் ஆனால் எந்த அளவுக்கு அப்படின்னு தெரில. ஆல்ரெடி வந்து பாக்கியலட்சுமிலேயே போலீஸ் அதிகாரியாக வந்துட்டுருக்காரு. ஸோ அவருடைய இந்த பங்கில் முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏதோ ஒரு சீரியல் முடியுதும் போல், என்னையுமே புது சீரியல் கூப்பிட்ருக்காங்க, ஆனால் என்ன ஷூட்லாம் போகல போல், என்ன சீரியல் என்ன ஏதுங்கிறதுல டீட்டெயில்ஸ் சொல்ல. இருந்தாலும் அவருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்க்கு போயிருக்காரு. அவரோட பேக்ரவுண்ட் பார்க்கும்போது ஹோப் ஏஆர்எஸ் கார்டனாக இருக்கும். நான் ரொம்ப நாள் கழித்து பதுங்கி வரேன் இல்லையா அப்படின்ட்டு அந்த மீசையெல்லாம் கூட டை அடிக்காமல் அந்த மாதிரி ஒரு இது சொல்லியிருக்காரு. எவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, அந்த கதையோட ஒன்றி அவங்க கேரக்டர்ஸ்லாம் நடிக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ரொம்ப ஒரு பரபரப்பான கதைக்களம் வந்து இருக்க போகுது. சில சீன்ஸ் வந்து முன்ன பின்னாடி எடுப்பாங்க. என்னென்னா முன்னாடியே வந்து வெண்ணிலா கூட அவர் இருக்கிற மாதிரி ஒரு அப்டேட்டு, அதே வெண்ணிலா சேம் காஸ்டியூம்ல நான் அதை பற்றி பேசுகிறேன். விஜய் காவேரி கூட இருக்க மாதிரி ஓகே அவங்களும் சரியாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அப்டேட் இருக்குது. பட் இப்போ வந்து ஒரு ட்ராக் ஓகேவா, சில ட்ராக் வந்து முன்னாடியே எடுத்துருவாங்க, சில ட்ராக் பின்னாடி எடுத்து நமக்கு காட்சிகளில் கொண்டு வருவாங்க. ஸோ பார்ப்போம் என்ன மாதிரியான அப்டேட் வருதுன்னு. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.